வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இந்தியா ரசிகர்கள் எதிர்பார்த்தது எங்கடாப்பா, இந்தியா ரசிகர்கள் மாத்திரமல்லாமல் உலக கிரிக்கெட் ரசிகர்கள் எதிர்பார்த்தது எங்கடாப்பா, எல்லா டீமும் சாம்பியன் ட்ரோஃபிக்கான தங்களுடைய அணியை அறிவித்திருக்கின்றது, இன்னும் இந்தியாவும் பாகிஸ்தானும் அறிவிக்கலையடான்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. பாகிஸ்தான் அறிவிக்காவிட்டாலும் இந்தியா தங்களுடைய அணியை அறிவித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர் ஒருவர் இந்த அணியிலே இல்லை. யாரெல்லாம் இவர் இந்த அணிக்குள் வருவாரா என்பதாக எதிர்பார்த்திருந்தார்களோ அவர்கள் இந்த அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சில வீரர்கள் இல்லை. இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களா இருந்தால் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருக்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாம்பியன் ட்ரோஃபி, அதாவது பிப்ரவரி மாதம் இறுதி பகுதியிலே இடம்பெற இருக்கின்றது சாம்பியன் ட்ரோஃபி. இது பாகிஸ்தானில் ஒரு சில போட்டிகள், அதே போன்று துபாயில ஒரு சில போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. துபாயில் இடம்பெற இருக்கின்ற அத்தனை போட்டிகளிலும் இந்தியா விளையாடுகின்ற போட்டிகள் அத்தனையும் துபாயிலும், அதே போல மற்ற அணிகள் விளையாடுகின்ற போட்டிகளும் பாகிஸ்தானிலும் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டிக்காக வேண்டி தற்பொழுது பாகிஸ்தானிலே பல மைதானங்கள் மிகச் சிறப்பான முறையிலே தற்பொழுது அலங்கரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்காக வேண்டி தங்களுடைய அணிகளை, அதாவது இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் பங்கு பெற்றுகின்ற எட்டு அணிகளும் தங்களுடைய அணிகளை அறிவித்திருந்தார்கள். அதாவது ஆறு அணிகள் அறிவித்திருந்தார்கள். இரண்டு அணிகள் தான் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. எங்கடாப்பா சாம்பியன் ட்ரோஃபிக்குரிய அந்த அணிகள் எங்கடாண்டு இந்தியா ரசிகர்கள் அதே போல பாகிஸ்தான் ரசிகர்களும் தீவிரமாக அங்கலாய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது, பாகிஸ்தான் அணி இன்னும் தங்களுடைய அணியை அறிவிக்காத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது இந்திய அணி தங்களுடைய அணியினை அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது இவர்கள் தான் இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட இருக்கின்றவர். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற சாம்பியன் ட்ரோஃபி, அதே போல இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இடம்பெற்ற சாம்பியன் ட்ரோஃபி, அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற இந்த சாம்பியன் ட்ரோஃபியிலே மூன்று இந்தியாவை சேர்ந்த மூன்று வீரர்கள் தொடர்ச்சியாக சாம்பியன் ட்ரோஃபியில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சாம்பியன் ட்ரோஃபி தான் இவர்கள் மூவருக்கும் கடைசி சாம்பியன் ட்ரோஃபியாக கூட இருக்கலாம். பார்ப்போம். முதலாவதாக நாங்கள் இந்த அணியை பார்ப்போம். அதே போல இந்த அணியை பார்ப்பதற்கு முன்பதாக இந்தியா, அதாவது இந்தியாவின் தலை சிறந்த பந்து வீச்சாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய, குறிப்பாக ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது, முகமது சமி இந்த குழாத்திற்குள் வந்தமையின் காரணமாக முகமது சிராஜுக்கு அந்த சிராஜுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை போல் தெரிகிறது. காரணம், அதாவது இதற்கு முன்னர் இடம்பெற்ற ஒரு நாள் டி டுவெண்டி போட்டிகளில் எல்லாம் முகமது சிராஜ் தான் அந்த இடத்துல இருந்தால், முகமது சமி ஒரு சில காலமாக அவர் உபாதை ஏற்பட்டிருந்த காரணமாக அவர் அணியிலிருந்து தூக்கப்பட்டிருந்தார். அதற்கு பிற்பாடு மீண்டும் சமி சமி இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் இணைத்துக் கொள்ளப்பட்டமையின் காரணமாக சிராஜுக்கு வாய்ப்பு சாம்பியன் ட்ரோஃபியில் இல்லாமல் போகின்றது. ஒரு சிலர்கள் நக்கலாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அதாவது இலங்கை என்று வந்தால் மாத்திரமே சிராஜ் அணிக்குள் இருப்பார். இலங்கை அணியில் இலங்கை அணியும் சாம்பியன் ட்ரோஃபிக்கு வரவில்லை, முகமது சிராஜும் சாம்பியன் ட்ரோஃபிக்கு இல்லை என்பதாக முகநூல் பக்கத்தினூடாக ஒரு சிலர்கள் கலாய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போ வாங்க நாங்கள் இந்த அணியை பார்ப்போம். பார்த்துவிட்டு நாங்கள் இந்த அணி தொடர்பாக முழுமையாக பார்ப்போம். பதினைந்து பேர் கொண்ட இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே அணியினுடைய தலைவராக ரோஹித் சர்மா இருக்கின்றார். அதே போல உப தலைவராக சுப்மன் கில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார். அதே போல எஸ் எஸ் ஜெய்ஸ்வால், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர் அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். கே எல் ராகுல், ரிஷப் பந்த், ஹார்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சார் பட்டேல், அதே போல வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சமி, அதே போல அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் தான் இந்த பதினேழு பேர். இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குறிப்பாக இந்திய ரசிகர்கள் எல்லோரும் எதிர்பார்த்த விடயம் அணியினுடைய தலைவராக ரோஹித் சர்மா இருப்பார். அதே போல சுப்மன் கில்லுக்கு உஃபோ தலைமை பதவி வழங்கப்பட்டிருக்கின்றமே எல்லோருக்கும் ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. காரணம், அண்மை காலமாக சுப்மன் கில் ஒரு ஃபோமிலே இல்லாத நிலையில் இருக்கின்றார். இருந்தாலும் அவருக்கு அவரை விட முன்னணி வீரர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக ரவீந்திர ஜடேஜா இருக்கின்றார், அதே போல ஹார்திக் பாண்டியா இருக்கின்றார், கே எல் ராகுல் இருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் விட ஏன் இந்தியா கிரிக்கெட் அணி ஏன் சுப்மன் கில்லுக்கு உப தலைவர் பதவியை வழங்கியது என்பதாக சமூக வலைதளங்களில் பரவலாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல எஸ் எஸ் ஜெய்ஸ்வால், அதே போல விராட் கோலி, அதே போல ஸ்ரேயஸ் ஐயர் யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஸ்ரேயஸ் ஐயர் இந்த குழாத்துக்குள் வருவாரா, அதாவது இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் ஸ்ரேயஸ் ஐயர் விளையாடுவாரா என்பதாக யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஒரு காலத்திலே ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்தவரையிலே அவரை இந்தியா கிரிக்கெட் சபை அங்கள் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அதாவது இந்தியாவினுடைய சட்ட இந்தியா கிரிக்கெட் சபையினுடைய சட்டத்தை மீறியவை காரணமாக ஒரு கொஞ்ச நே கொஞ்ச நாட்களாக இந்தியா கிரிக்கெட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருந்தார்கள். மீண்டும் இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் இணைத்திருக்கின்றார்கள் ஸ்ரேயஸ் ஐயர். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் விக்கெட் காப்பாளர்களாக இருவர்கள் இருக்கின்றார்கள், கே எல் ராகுல், ரிஷப் பந்த். குறிப்பாக ரிஷப் பந்தும் விளையாடுவார், கே எல் ராகுலும் விளையாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போல நீண்ட காலத்திற்கு பிறகு மீண்டும் அணிக்குள், அதாவது ஒரு நாள் அணிக்குள் இணைத்து இணைக்கப்பட்டிருக்கின்றார் ஹார்திக் பாண்டியா என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். சகலுத்துறை வீரராக இணைக்க இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் ஹார்திக் பாண்டியா. இவர் டி டுவெண்டி போட்டியில் மாத்திரமே விளையாடி கொண்டிருந்தார். ஆனால் சாம்பியன் ட்ரோஃபிக்காக வேண்டி மீண்டும் அவர் ஒரு நாள் போட்டியில் விளையாட இருக்கின்றார். இவர் சகலுத்துறை வீரராக. அதே போல ரவீந்திர ஜடேஜா, அதே போல அக்சார் பட்டேல், வாஷிங்டன் சுந்தரை இணைத்திருக்கின்றார்கள். அதே போல குல்தீப் யாதவ் சுழல் பந்து வீச்சாளர், வாஷிங்டன் சுந்தர் சகலத்துறை சுழல் பந்து வீச்சாளர், அக்சர் பட்டேல் சகலத்துறை வீரர், அதே போல ரவீந்திர ஜடேஜா சகலத்துறை வீரர். ஜஸ்பிரித் பும்ராவை வேகப்பந்து வீச்சாளர்களாக ஜஸ்பிரித் பும்ரா, அதே போல முகமது சமியை இணைத்திருக்கின்றார்கள். அதே போல அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் இந்த குழாத்திலே இருக்கின்றார்கள். இந்த குழாத்திலே பொறுத்தவரையிலே முகமது சமி நீண்ட இடைவேளைக்கு பிறகுதான் இந்த இந்தியா குழாத்திற்குள் வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு பிறகு இந்தியா குழாத்திற்குள் வருகிறார். டி டுவெண்டி போட்டியிலே அவர் இல்லை. காரணம், அவருக்கு உபாதை ஏற்பட்டிருந்தது. டி டுவெண்டி உலக கிண்ணத்தை இந்தியா தூக்கும் பொழுது அந்த குழாத்திலே அவர் இல்லை. காரணம், அவருக்கு உபாதை ஏற்பட்டிருந்தது. உபாதையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு தற்பொழுது போட்டிகளில் விளையாடி கொண்டிருக்கின்றார். அதாவது இப்ப இப்பொழுது இடம்பெற இருக்கின்ற, அதாவது இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இடம்பெற இருக்கின்ற இங்கிலாந்து வர்சஸ் இந்தியா அணிகளான டி டுவெண்டி போட்டியில் கூட முகமது சமி விளையாட இருக்கின்றார். அதாவது இந்த சமியை இந்த குழாத்திற்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டமையின் காரணமாகத்தான் முகமது சிராஜ் சிராஜை அணியை விட்டு தூக்கி இருக்கின்றார்கள் இந்தியா குழு.
ரோஹித் சர்மா கேட்ட பொழுது அதற்குரிய தகுதியில் முகமது முகமது சிராஜ் இல்லை, அதனால் தான் நாங்கள் அவரை தூக்கினோம் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய அணி சார்பாக எழுபத்தி ஒரு விக்கெட்டுகள், அதாவது ஒரு நாள் போட்டியில் அதிகூடிய விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களுடைய நம்பர் ஒன் முதலாவது இடத்தில் இருந்தவர் முகமது சிராஜ் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. சிராஜை தூக்கிவிட்டு தான் முகமது சபியை அணிக்குள் உள் உள்கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதே போல் அர்ஷ்தீப் சிங், இவர் டி டுவெண்டி போட்டியில் பந்து வீச்சாளராக இருந்தவர், அவரையும் ஒரு நாள் போட்டிக்குள் போட்டிருக்கின்றார்கள். இதுதான் இந்தியா குலாம் சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட இருக்கின்ற இந்தியா குலாம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இம்முறை மூன்றாவது தடவையாகவும் தொடர்ச்சியாக சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட இருக்கின்ற இந்தியா வீரர்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரோஹித் சர்மா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாடியிருந்தார். அதே போல இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இடம்பெற்ற சாம்பியன் ட்ரோஃபியும் விளையாடியிருந்தார். தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட இருக்கின்றார். அதே போல விராட் கோலி, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரவீந்திர ஜடேஜா ஆகிய இந்த மூவரும் தான் மூன்று சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட இருக்கின்றார்கள். ஆனால் இந்த சாரி இரண்டு சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாடி இருக்கின்றார்கள். ஆனால் இரண்டுமே வெற்றி பெற்றது கிடையாது. அதாவது இறுதிப் போட்டிக்கு வந்து கிண்ணத்தை சுவீகரித்தது கிடையாது. பார்ப்போம், மூன்றாவது போட்டியில் இவர்கள் விளையாட இருக்கின்றார்கள். இதுதான் இந்த மூவருக்கும் இறுதி சாம்பியன் ட்ரோஃபியாக கூட இருக்கலாம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வருகின்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த ஒரு நாள் போட்டிக்காக வேண்டி இந்தியா குலாம் இதே குலாம் தான் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதில் ஒரு வேகப்பந்து வீச்சாளர்களை கூடுதலாக சேர்த்திருக்கின்றார்கள். ஹர்திஸ் ராணாவை இந்த குலாத்திலே இணைத்திருக்கின்றார்கள். மற்றபடிக்கு அதே சாம்பியன் ட்ரோஃபியில் விளையாட இருக்கின்ற அதே அணிதான் இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் போட்டியும் விளையாட இருக்கின்றது. ஒரே ஒரு மாற்றம், கூடுதலாக ஒரு வேகப்பந்து வீச்சாளர்களை இணைத்திருக்கின்றார்கள். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்கள் அத்தனை பேர்கள் சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்று செல்லும் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.